உங்கள் வீட்டு சமையலறையில் மருந்து மாத்திரையை வைத்திருந்தால் நொடி கூட தாமதிக்காமல் எடுத்து விடுங்கள். இதுதான் காரணமே. வீட்டில் சில பொருட்கள் எல்லாம் இடங்கள் மாற்றி இருந்தால் அந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றல் உருவாகி செல்வத்தை குறைந்து வீட்டில் உள்ளவர்களுக்கு உடல் நலத்தை பாதித்துவிடும். ஆம், நாம் வீட்டில் சமையலறை என்பதுதான் மிகவும் முக்கியமானது. சமையலறையில்தான் அனைத்து தெய்வங்களும் வாசம் செய்யும் இடம். சமையலறையில் நீங்கள் சாதாரணமாக எல்லா பொருட்களையும் வைக்கக்கூடாது. முக்கியமாக நாம் உபயோகித்த பழைய துணிகளை சமையலறையில் பாத்திரம் பிடிப்பதற்கு பயன்படுத்தவே கூடாது. ஒரு வீட்டின் சமையலறை என்பது மிக முக்கியமான இடமாகும். இது கண்டிப்பாக வாஸ்து சாஸ்திரப்படி அமைக்கப்பட வேண்டும். ஒரு வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி அனைத்து இடங்களிலும் பரவி இருக்கும். வீட்டில் உள்ளவர்களின் வாழ்க்கை சிறப்பாக இருக்கவும் சமையலறை சரியாக அமைக்கப்பட வேண்டும். சமையலறையின் எதிர்மறை ஆற்றல் வீட்டில் உள்ள குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தையும் பாதிக்கும். அதே நேரத்தில் சமையலறையில் நேர்மறை ஆற்றல் இருந்தால் வீட்டின் மகிழ்ச்சியும் செழிப்பும் இருக்கும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி சமையலறையில் எந்தெந்த பொருட்களை வைக்கக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வோம். சமையலறையில் வாடிய செடிகளை வைப்பது மங்களகரமானதாக கருதப்படுவதில்லை. அதே சமயம் காய்ந்த முள் செடிகளை சமையலறையின் எந்த மூலையிலும் வைக்கக்கூடாது. இதன் காரணமாக எதிர்மறை ஆற்றல் வீட்டிற்குள் நுழைகிறது. உடைந்த பொருட்களை சமையலறையில் வைக்கக்கூடாது. உடைந்த பாத்திரங்களை சமையலறையில் வைக்க வேண்டாம். இந்த பாத்திரங்கள் வீட்டில் எதிர்மறை சக்தியை அதிகரிக்கும். பெரும்பாலான மக்கள் தங்கள் சமையலறைக்கு அழகியல் தோற்றத்தை கொடுக்க படங்களை தொங்கவிடுகிறார்கள். அதே சமயம் உடைந்த அல்லது கிழிந்த படங்களை சமையலறையில் வைக்கவே கூடாது. இதனால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு ஏற்படும். உடைந்த கண்ணாடி அல்லது கண்ணாடியை சமையலறையின் எந்த மூலையிலும் வைக்கக்கூடாது. உடைந்த கண்ணாடி எதிர்மறை ஆற்றலின் மையமாக மாறுகிறது. சமையலறையில் கண்ணாடி வைப்பதும் எதிர்மறை சக்திகளை ஊக்குவிக்கும். பல நேரங்களில் அவசரத்திலோ அல்லது சோம்பேறித்தனத்திலோ மக்கள் சமையலறையில் அழுக்கு கிழிந்த துணிகளை துடைப்பான்களாக வைத்திருப்பார்கள். உங்கள் இந்த தவறு வாஸ்து குறைபாடுகளையும் எதிர்மறை ஆற்றலையும் ஏற்படுத்தும். எனவே சமையலறையில் பழைய அல்லது அழுக்கு ஆடைகளை வைக்க வேண்டாம். மேலும் உபயோகித்த உடைகளை எப்பொழுதும் சமையலறையில் பயன்படுத்தவே கூடாது. இது நம் வீட்டில் தரித்திரம் தாண்டவம் மாறிவிட வழிவகுக்கும். சமையலறையில் மருந்துகளை வைத்திருப்பது எதிர்மறை ஆற்றலை அதிகரிக்கிறது. அத்தகைய சூழ்நிலையில் குடும்பத்தின் ஆரோக்கியமும் பாதிக்கப்படலாம். எனவே சமையலறையில் மருந்துகளை வைக்க வேண்டாம். வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டின் தென்கிழக்கு திசையிலேயே சமையலறையை வைக்க வேண்டும். தென்கிழக்கு என்பது அக்னிக்கு உரிய திசையாகும். அதனால் அக்னி மூலை எனப்படும் தென்கிழக்கு திசையிலேயே சமையல் அறை அமைக்கப்பட வேண்டும். கேஸ் அடுப்பு, சிலிண்டர், மைக்ரோவேவ் ஓவன் மற்றும் இதர நெருப்பு தொடர்பான வீட்டு உபயோகப் பொருட்களை தென்மேற்கு திசையிலேயே வைக்க வேண்டும். சமையல் செய்பவர் கிழக்கு நோக்கி நின்று சமையல் செய்ய வேண்டும். நடுநிலை திசையான மேற்கு நோக்கியும் நின்று சமைக்கலாம். தண்ணீர் குடம், வாட்டர் பியூரிஃபையர் போன்ற கருவிகளை வடகிழக்கு திசையில் அமைப்பது சிறப்பானதாக இருக்கும். சமையல் அறைக்கு பயன்படுத்தும் ஜிங்க் தொட்டி, தண்ணீர் பைப், சமையலறை கழிவுநீர் வெளியேற்றும் பைப் லைன் ஆகியவை சமையலறையின் வடக்கு அல்லது வடகிழக்கு திசையிலேயே அமைக்கப்பட வேண்டும். இது தண்ணீர் மற்றும் நெருப்பின் சமநிலையை பாதுகாக்க உதவும். தண்ணீர் பைப்பில் தண்ணீர் கசியாமல் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் வீட்டின் உள்ளே செல்வம் கரைந்து கொண்டே இருக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.